2026 தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக தனித்து ஆட்சிதான் எடப்பாடி. பாஜக மட்டும் 40 எம்எல்ஏக்கள் பெறும் nainarnagendran. எடப்பாடி வெறும் 20%, 20.4% வாக்குகள் பெற்ற எடப்பாடி தனித்து ஆட்சி அமைக்க முடியுமா? இந்த கூட்டணியால் யாருக்கு லாபம்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழகத்தில் 2024 நாடாளுமன்ற தேர்தல் எப்படி நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணி அதே க்ளோஸ் அலையன்ஸ். அடுத்து அதிமுக அவங்ககிட்ட கூட்டணி பெருசாக யாரும் வரல. 2021 எடப்பாடியால் விலக்கி வைக்கப்பட்ட தேமுதிகவையும் புதிய தமிழகத்தையும் சேர்த்துனாங்க, கூட எஸ்டிபிஐ. bjp கூட்டணியை பொறுத்த வரைக்கும் bjp, அடுத்து பாமக இந்த மாதிரிலாம் இருந்தாங்க. அடுத்து நாம் தமிழர் இருந்தாங்க. விஜய் தேர்தலில் இல்லை. தேர்தல் முடிவில் திமுக 39 39 ஜெயித்தாலும் அது it's not a matter. BJP கூட்டணி பல தொகுதிகளில் ரெண்டாம் இடம் வந்தது bjp, தென் சென்னை உள்ளிட்ட தொகுதிகளில். அதிமுக மொதல் தடவை பல தொகுதிகளில் டெபாசிட் போச்சு, 4ஆம் இடம் 3ஆம் இடம்லாம் வந்தது. கன்னியாகுமரியில் 4ஆம் இடம். அதிமுக 20.4% ஓட்டு. அதில் இரட்டை இலையிலேயே இருந்த புதிய தமிழகம் மற்றும் எஸ்டிபிஐ 1% ரெண்டுத்துக்கும் சேர்த்து கழித்தால் 19%. bjp கூட்டணி 18, bjp 11, நாம் தமிழர் 8%. அப்படி இருக்கும்போது இந்த அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணால் எப்படி இருக்கணும்? 2024 தேர்தலில் ரிசல்ட் வந்து அப்படி தான் இருக்கணும்னு தான் நினைப்போம். bjp யும் சும்மா சொல்லக்கூடாது, எந்த இடத்துல சிறிய விஷயம் கிடைச்சாலும் கூட்டணி ஆட்சி தான் அமைப்பாங்க. ஆனால் நேற்று எடப்பாடி கிளியராக சொல்லிட்டார், கூட்டணி ஆட்சி இல்லை, நாங்கள் தான் தனித்துன்னு. வெறும் 19-20% வாக்குகள் பெற்றவர் எப்படி தனித்து ஆட்சி அமைக்க முடியும் கூட்டணியில் ஜெயிச்சுட்டு? ஒன்று, amitshah 2 தடவை சொன்ன விஷயம்னா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் சொன்னார், not ADMK government. அந்த விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அப்படி இருக்கும்போது சீட்டு bjp 80 to 90 bjp கூட்டணி கொடுக்கணும், கொடுப்பாரா எடப்பாடி? அது நிறைய சிக்கல் தான். ஏற்கனவே nainarnagendran சொன்னது 40 எம்எல்ஏ எங்களுக்கு வரணும், போன வாட்டி 4, இந்த வாட்டி 40ன்னா 40 means they have to contest at least 60 seats. அவங்க அலையன்ஸ் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றாலும் அவங்க 60 சீட்டில் நிற்கணும், 55-60 சீட்டு. அதுக்கேற்றபடி சீட் ஷேரிங் இருக்கணும். அந்த மாதிரி சீட் ஷேரிங் வந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக கூட்டணி ஆட்சி தான். இப்போ nainarnagendran எடுத்துக்கோங்க, பாஜக மாநில தலைவர், IMS supporter of bjp, அது வேறு. இப்போ அவர் bjp தலைவர், சட்டமன்ற bjp தலைவர் மற்றும் பாஜக மாநில தலைவர். அவர் என்ன நினைப்பார்? கட்டாயம் அவர் அதிமுகவில் இருந்திருந்தாக்கா எம்எல்ஏ சீட்டு வாங்கிக்கலாம், மந்திரி சீட்டு கெஞ்சணும். இப்போ இந்த மாதிரிலாம் வெற்றி பெற்று அவர் என்ன பண்ணுவார்? தனக்கு துணை முதலமைச்சரில் வேறு ஏதாவது பெரிய போர்ட்ஃபோலியோ கிடைக்குமா தான் எதிர்பார்ப்பார். bjpயில் இருக்க நிறைய பேர் அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அதுக்கேற்றபடி சீட் கொடுப்பாரா? ஒரு சிறு பகுதி இருந்தாலே இது bjp நேஷனல் ஹைகமாண்ட் என்ன பண்ணும், கூட்டணி ஆட்சின்னா பல மாநிலங்களை சொல்லும். ஒருவேளை இந்த மாதிரிலாம் சீட் ஷேரிங் வராவிட்டால் இது பொருந்தா கூட்டணியாக தான் இருக்கும். காரணம், BJP 11% votes, BJP alliance 18%. அதுக்கேற்றபடி அதிமுக சில விஷயம் செய்யணும். இல்லாவிட்டால் அது பொருந்தா கூட்டணி. மோடிக்கு வாக்களித்தவர்கள் அந்த அளவுக்கு எடப்பாடிக்கு வாக்களிப்பார்களா தெரியாது. அவர்கள் திமுக எதிர்ப்பாளர்கள் தான், நான் மறுக்கவில்லை. ஆனால் இந்த ராமசாமி நாயுடு நாயக்கர் விஷயம்லாம் அந்த அளவுக்கு எடப்பாடி பேசலை. இந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது பிஜேபியுடைய கோர் ஓட்டர்ஸ் பல பேர் அதிமுகவுக்கு வாக்களிக்காமல் அதிமுக வந்து பிஜேபிக்கு உரிய மரியாதையுடன் சீட்டு இதெல்லாம் கொடுக்காவிட்டால் seeman போன்றவர்களுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சீமானும் சும்மா இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தீவிரமாக செய்கிறார். எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா பெரியார் ராமசாமி நாயக்கர் விஷயத்தெல்லாம் தீவிரமாக எதிர்க்கிறது போன்ற விஷயங்கள்லாம் செய்யும்போது அவருக்கு தான் கொஞ்சம் ஆதாயம் வரும். அதனால் எடப்பாடி 2021 போல் அல்லாமல் 2024 தேர்தல் முடிவுக்கு ஏற்ப சில விஷயங்கள் செய்து சீட் ஷேர் செய்தால்தான் இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும். இல்லாவிட்டால் வாக்குகள் சதரம் சீமானுக்கு லாபமாக மாறக்கூடிய வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.